வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதில் இருந்துதான் பல்வேறு பிரச்சனைகளும் குழப்பங்களும் என்று அதிகரித்திருப்பதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் கடும் கோபத்துடன் உட்கட்சி மோதலை மீண்டும் அதிகப்படுத்தியுள்ளாரா அல்லது பிரச்சனையை முடிப்பதற்கு பேசியுள்ளாரா என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த பிறகு நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவை பொறுத்தளவிற்கு பல பிரச்சனைகள் வந்திருக்கிறது. என்னை கூட அமைச்சர் பதவியிலிருந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் நீக்கியுள்ளார். நான் அதற்காக கலங்கவில்லை. எனக்கு திமுக விலையும் பேசியது. அதற்காக நான் பணத்தை காரணம் காட்டி அங்கும் செல்லவில்லை என்று செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் உங்களை விட நான் தான் சீனியர், எனக்குத்தான் முதல்வர் பதவியும் பொதுச் செயலாளர் பதவியும் நான் தான் கேட்டு பிரச்சனையில் ஈடுபட வேண்டும். ஆனால் நான் செய்யவில்லை. காரணம், எனக்கு அதிமுக வளர்ச்சியடைய வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது ஆசையும் அதைதான். ஏனென்றால் என்னை உருவாக்கியது அதிமுக. எம்ஜிஆர் அவர்களால் கைதூக்கப்பட்டு வளர்ந்த நான் இப்பொழுது அதிமுகவின் நிலைமை இப்படி இருப்பதை பார்த்து என்னால் மனம் தாங்க முடியவில்லை. டெல்லியை போலவே தமிழகத்தில் மீண்டும் அதிமுக இருக்கின்ற இடத்தில் வேறு கட்சி வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சம் தற்பொழுது உருவாகிவிட்டது என்றும் கூறியுள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். இப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை கட்சியில் மீண்டும் இணைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் பழைய நிலைமைக்கு வர தவறிவிடும். அப்படி தவறிவிட்டால் அடுத்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு தான் தேர்தலை சந்திக்க முடியும். அதற்குள்ளாக இடைத்தேர்தல், அதற்குள்ளாக மக்களவை தேர்தல் அனைத்திலையும் நாம் களத்தை நிரூபிக்க முடியாது. இப்பொழுது இருக்கக்கூடியது சரியான கூட்டணி, உட்கட்சி பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் செய்த தவறை இப்பொழுது செய்யக்கூடாது. மக்கள் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமாக இருக்கிறது. இதை கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டு அதிமுக வெற்றியடைவதற்கு வழி என்ன என்பதை தான் பார்க்க வேண்டுமே தவிர, இன்னமும் ஓபிஎஸ்ஐ எதிர்த்து வழக்கறிஞர்கள் மூலமாக நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகளை அதிகப்படுத்தி கொண்டால் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள முடியாது. திமுகவை எதிர்த்து பிரச்சாரங்களை மேற்கொள்ள முடியாது. குறிப்பாக உட்கட்சி மோதலால் சட்டசபை தேர்தலை சரியாக எதிர்கொள்ள முடியாது என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது சரியா? இதற்கு முன்னாள் அமைச்சர்கள் ஒத்துழைக்கவில்லை என்றால் நிச்சயம் அதிமுக தோல்வியடையும் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருப்பது சரியா தவறா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவின் நிலைமை எப்படி இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.